ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 5. டே இருடா, எங்கே போகிற? அந்த ஆட்டோக்காரர் என்ன நினைப்பாரு? சத்தம் போடாத. அவளை என் தங்கச்சின்னு சொல்லி அவர் அனுப்புகிறேன், அப்புறம் நாம் பேசலாம் என்று மெல்ல சொன்னான். ஏனென்றால் அந்த இரவின் நிசப்தத்தில் ஆட்டோக்காரருக்கு கேட்டுவிடக்கூடாதே என்று. மெயின் ரோட்டில் ஆட்டோ நின்றது. சற்று தள்ளித்தான் இவர்கள் இருந்தார்கள். முன்னே சென்ற இளந்திரையனை கண்டதும் அண்ணே என ஓடி வந்து கட்டி கொண்டு அழுதாள் பார்கவி. அவள் அழுகையை கண்டதும் இளந்திரையன் கோபம் கூட போய்விட்டது. ஆனால் சமரன் அதே கோபத்துடன் இருளில் நின்றான். என்னம்மா இப்படி ராத்திரி நேரத்தில் வரலாமா என்று அவன் கேட்க, அண்ணே எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலை, நாளை காலையில் நிச்சயம், அதுதான் உன்கிட்ட சொல்ல ஃபோன் பண்ணினேன், உன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப், அதுதான் நான் வந்துட்டேன், எனக்கு அந்த கல்யாணம் வேண்டாண்ணே, ப்ளீஸ் அண்ணே, நான் செத்துடுவேன் என்றாள். சீச்சி, என்ன பேச்சு இது என்றவன் ஆட்டோக்காரரிடம் திரும்பி, ரொம்ப நன்றி ஐயா, இவ்வளவு தூரம் பத்திரமா கொண்டு வந்து விட்டதுக்கு. சின்ன புள்ள, என் சித்தி மக, மாப்பிள்ளை பிடிக்கலைன்னு வந்துருச்சு. இனி நம்ம ஊரில் பஸ்ஸு காலையில் 5 மணிக்கு தானே என்றதும், ஆமாப்பா, முதல் பஸ் அதுதான், நானும் வரும்போது கண்டுச்சேன், பொம்பளை புள்ள இப்படி ராத்திரி நேரம் தனியாக வரக்கூடாதுன்னு, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தைரியம் அதிகம் என்றவர் கிளம்பிவிட ஆட்டோ தூரம் போய்விட ஓடி வந்து அவளை 4 அறை விட்ட நண்பனை பிடித்து கொண்ட இலா, டேய் எந்த உரிமையில் கை வைக்கிற? எந்த உரிமையிலடா கை வைக்க போற? தள்ளு முதல்ல என்று அதட்டியவன் கூடாரத்திற்குள் போய் அந்த வெளிநாட்டு சார்ஜர் லைட்டை எடுத்து வந்து ஆன் பண்ணி மெல்லிய வெளிச்சமாக்கினான். இப்போது பார்கவியை பார்க்க தலை குனிந்து நின்றாள். தலை கலைந்து சுடிதார் கசங்கி வெகு தூரம் பயணம் செய்த அலுப்பு அவளிடம் தெரிந்தது. சாப்பிட்டியா என்று கேட்க, இல்லை, மத்தியானம் ஒரு இடத்துல பஸ்ஸு நின்னது, இறங்கிட்டா திரும்ப இறங்கி பாத்ரூம் மட்டும் போனேன், சாப்பிட பயம், அதுதான் தண்ணி பாட்டிலும் 4 வாழைப்பழமும் தான் வாங்கிக்கிட்டு ஏறிட்டேன். ஏன்னா 3-4 பஸ் அங்கே நிற்கிது, நான் வந்தது எதுன்னு தெரியலை, அந்த பயம். இப்போ தானே முத முறையாக இம்புட்டு தூரம் வந்திருக்கேன், சிவகங்கையை தாண்டி நான் எங்கே போனேன் என்றாள்.
ஏண்டா அண்ணனும் தங்கச்சியும் வியாக்கியானமாக பேசுறீங்க, பொண்ணை காணோம்னு வீட்டில் தேடுவானுங்கடா என்று சமரன் பல்லை கடிக்க, ஆமால்ல என்ற இலா, பார்கவி அதோ குடத்துல தண்ணி இருக்கு, கால்கை முகம் கழுவிக்கிட்டு கூடாரத்தில் சோறு தண்ணி ஊற்றி இருக்கு, போய் அள்ளி போட்டு சாப்பிடு, நான் வீட்டுக்கு பேசிட்டு வர்றேன் என்றான். சரிண்ணே என்றவள் நகர்ந்து போக, டே என்னடா அவ பாட்டுக்கு ஏதோ பிறந்த வீட்டுக்கு விருந்தாட வந்த மாதிரி வந்து நிற்கிறா, நீ என்னடானா இப்படி மசமசன்னு நிற்கிற, அவங்க பொண்ணை நீ காணோம்னு அவங்க பொண்ணை காணோம்னு வலை வீசி தேடுவானுங்கடா இந்நேரம், அங்கே என்ன நடக்குதோ என்று அவன் பதற, டேய் பொறு, தப்பு உன் மேலே தான். என்னது என் மேலையா? நான் என்னடா பண்ணினேன்? அவ 20 தடவை ஃபோன் அடிக்கும்போது நீ எடுத்து பேசியிருந்தா அவ ஏன் இம்புட்டு தூரம் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வரப்போறா? நம்ம ஊர் பொண்ணு பிள்ளைக அம்மா அப்பா யாரும் இல்லாமல் எங்கேயாவது தனியாக போயிருக்குதுகளா? அதிகபட்சம் சிவகங்கைக்கு கல்லூரிக்கு பஸ்ஸில் போயிட்டு வருங்க. இவ அது கூட கிடையாது. என்ன என்ன மச்சான், என் மச்சான் அதிகமாக படிக்கலை அப்படின்னு நானும் படிக்க மாட்டேன்னு +2ஓட வீட்டிலேயே இருந்துட்டா. நீ செஞ்சது தாண்டா தப்பு என்றான். ஆமாடா, நான் செஞ்சது தப்பு தான். இவ என்னைக்கு என்ன விரும்புகிறேன்னு என் பின்னால் வந்தாலோ அன்னைக்கே இவ வீட்டு ஆட்கள் கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரம் எவனுக்காவது கட்டி வச்சிருப்பானுங்க, 2 புள்ளையும் பெற்றுக்கிட்டு இருப்பா. நான் தாண்டா முட்டாள்தனமாக ஏமாந்துட்டேன் என்றவன் இருளில் போய் மறைந்தான். இலா கூடாரத்திற்குள் போக பார்கவி கஞ்சியும் கருவாட்டு குழம்பையும் ஒரு கை பார்த்து கொண்டு இருந்தாள். கத்திரிக்காயும் சூடப்பொடியும் போட்டு சூப்பராக இருக்கு குழம்பு, குழம்பு யார் வச்சானே என்று அவள் கேட்க, அவன்தான் வச்சான். ஆமாம், உனக்கு பயமே இல்லையா என்று அவன் கேட்க, பயந்துதானே ஓடி வந்தேன். சமரன் பொண்டாட்டிய ஒருத்தை நிச்சயம் பண்ண விடுவேனா என்று அவள் கேட்க, அவன் தலையில் அடித்து கொண்டு, அட லூசு முட்டாளே, அவன் உன்னை விரும்பினா பரவாயில்லை, நானே உன் வீட்லையும் அவன் வீட்லையும் பேசி கட்டி வச்சிருவேன். ஆனால் அவனுக்கு காதல்னு சொன்னாலே பிடிக்காது, கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவான். அவனை போய் காதலிக்கிறேன்னு சொல்றியே, நீ முட்டாளே தான். இப்போ இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்க என்றவன் பார்கவியின் அண்ணனுக்கு ஃபோன் அடிக்க ஃபோன் என்கேஜாக இருந்தது. சற்று பொறுத்தான். அடுத்த 10 நிமிடம் கழித்து அவன் அடிக்க அப்போதும் என்கேஜ்டு தான். என்னடா இது என்ற போதுதான் பார்கவி சாப்பிட்டு தட்டை கழுவி வைத்துவிட்டு சாப்பாட்டை மூடி வைத்துவிட்டு வந்தவள் இன்னும் இன்னுமா ஃபோன் எடுக்கல என்றவள் மச்சான் எங்கே என்று கேட்க இருட்டை காட்டி அங்கிட்டு போயிட்டான் என்றான். அண்ணே மச்சான் தான் அண்ணன் கூட பேசுகிறாரா என்றதும் திக்கென்று இருந்தது அவனுக்கு. ஐயோ அப்படியா சொல்ற என்றவன் சமரன் போன திசையில் ஓடினான். அவளும் பின்னாடியே ஓடினாள். உண்மைதான். சற்று தள்ளி இவர்களுக்கு சத்தம் கேட்காத தூரம் போன சமரன் போனை எடுத்து பார்கவியின் அண்ணனுக்கு போன் அடித்தான். அவன் படித்துவிட்டு மதுரையில் வேலை பார்க்கிறான். தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் என்று அன்று மாலைதான் வந்தான். வந்தபோதுதான் வீடே பார்கவியை காணோம் என்றார்கள். எங்கே போனாய் என்று கேட்டதற்கு மாடு மேய்க்க போறேன்னு சொன்னான். வேண்டாம்னு சொன்னேன். உன் அப்பா சாமான் வாங்க சிவகங்கை போகணும், எனக்கு இன்னைக்கு களைவெட்டு கொஞ்சம் பாதியாக கிடக்குது அப்படின்னு காலையிலேயே நான் போயிட்டேன். அவள் மாட்டுக்கு போகிறேன்னு போனவ இப்போ 4 மணி ஆகியும் வரலை. தெற்கு தெரு கல்யாணி ஃபோன் பண்ணி உங்கள் மாடு எல்லாம் வாக்கியா தோப்புல கட்டி கிடக்கு ஏன்னு கேட்குறா. உன் அப்பா போய் எல்லா மாட்டையும் அவுத்துக்கிட்டு கொண்டாந்துட்டாரு. நாங்களும் எல்லார்கிட்டையும் கேட்டாச்சு, அவள் எங்கே போனானே தெரியலை என்றார் அழுகையுடன். அவ தான் வேண்டாம்னு சொன்னாலே அப்புறம் ஏன் ஏற்பாடு பண்ணினீங்க? என்னடா நக்கலா இருக்கா உனக்கு? நீ உன் அத்தை மகளைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிற. அவங்க கல்யாணம் உடனே வைக்கணுங்கிறாங்க. பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படிடா செய்யறது? உனக்கு அது சரியாக வராது. அதுதான் 2 கல்யாணத்தையும் முன்ன பின்ன முடிச்சிடுவோம்னு இவகிட்ட சொல்லலை. பெருசாக சண்டை கூட போடலடா. நாளைக்கு நிச்சயதார்த்தம் நம்ம ஊர் கோவிலில் அப்படின்னு சொன்னதும் அதிர்ந்து பார்த்தான். அப்புறம் பேசவே இல்லை. சரி இனி சண்டை போட்டு எதுவும் நிற்காது அப்படின்னு விட்டுட்டான்னு நினச்சேன். இப்போ இப்படி பண்ணிட்டாளே, எங்கடா போயிருப்பா என்று அம்மா கேட்க, எனக்கு சரியா தெரியலை. அவளுக்கு சமரன் மச்சான சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும். ஒரு வேளை என்று தொடங்கியவன், அவருக்கு காதல் கத்திரிக்காயெல்லாம் பிடிக்காதே, மனுஷன் சரியான முசுடு, அதுதான் அவரை சந்தேகப்படவும் முடியலை என்றான். சேச்சே அப்படி இருக்காது. அந்த பையன் 15 வருஷமாக வருத்தாட்டு கடைக்கு போகுது. இங்கே வந்தாலும் கொஞ்ச நாளில் போயிடும். நீ சொல்கிற மாதிரி காதல் கத்திரிக்காயின்னு போகிற பையன் அது இல்லை. இவ வேற எவனை நம்பி ஓடினாலோ தெரியலையே, மாயமா மறைஞ்சிட்டாளே என்று அழுதபோது அவன் அப்பா வந்தவர், காளையார் கோவில் போகிற பஸ்ஸில் ஏறினாலாம்டா, ஆளுக பார்த்ததா சொல்கிறாங்க. இப்படி பண்ணி புட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஒத்த பிள்ளைன்னு நான் வம்பாடுபட்டு வளர்த்து அவளுக்குன்னு நகை நட்டுன்னு சேர்த்தேனே, இப்போ என் மூஞ்சியில் கறியை பூசிட்டு போயிட்டாளே, யாரு எவன்னு கூட தெரியலையே என்று கதறினார்.
அண்ணனும் அவன் நண்பர்களும் தேடினார்கள். இரவு 8, 8:30 ஆகி ஊரே அடைந்து விட்டது. காளையார்கோவில் வரை கூட போய் தேடி பார்த்தார்கள். அவளை கண்டுபிடிக்க முடியலை. ஊருக்கு திரும்பி வந்த போதுதான் பார்கவியின் அண்ணன் பாஸ்கருக்கு சமரன் ஃபோன் பண்ணினான். மாமா இறந்த பிறகு அம்மாவுக்கும் அத்தைக்கும் பிடிச்சிக்கல. அதனால எந்த போக்குவரத்தும் இல்லை, பெரிதாக சண்டையும் இல்லை, உறவும் இல்லை. இதுவரை இரு குடும்பத்திலும் நல்லது கெட்டது நடக்கலை. அதனால இரு வீட்டாருக்கும் போக்குவரத்தும் இல்லை. இன்று காலைதான் அவர்கள் வீட்டிற்கு போய், என் மக பார்கவிக்கு நாளைக்கு நிச்சயம் பண்ணுறோம், குடும்பத்தோட வந்துருங்க, மருமகங்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிருங்க அத்தாச்சி, கல்யாணத்துக்கு நேரடியாக போய் நாங்கள் மாப்பிள்ளைக்கு மாமா பாக்கு வைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தானே காலையில் வயலுக்கு போனார். உமையாலும் எதுவும் பேசலை. நல்லது செய்யுங்க என்றார். அவ்வளவுதான். என்னதான் இரண்டு குடும்பத்தார்களும் பேச மாட்டார்கள் என்றாலும் அவசர ஆத்திரத்திற்கு ஒருத்தர் நம்பர் இன்னொருத்தருக்கு யார்கிட்டையாவது கேட்டு வாங்கி வைத்துக் கொள்வார்கள். பேசலை என்றாலும் நம்பர் இருக்கும். அதுவும் சமரன் 15 வருடமாக அவன் ஊரில் இருந்ததே இல்லை. அதனால் தேவைப்படும் என்று உறவினர்கள் நம்பர் எல்லாம் வச்சிருப்பான். அப்படித்தான் எப்போதும். அவள் வந்து இறங்கவும் வந்த கோபத்திற்கு அடி பின்னி எடுக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அதைவிட முக்கியமா அத்தை மாமா பொண்ணை காணோம் என்று தேடுவாங்களே என்ற பதட்டம்தான் வந்தது. எனவேதான் தள்ளி வந்து நின்றவன் பாஸ்கருக்கு ஃபோன் அடித்தான். மாமாவின் நம்பர் இருந்தாலும் அடிக்கலை. அவனுக்கு இருந்த கோபத்துக்கு ஏடாகூடமா ஏதாவது பேசிவிட்டால் பாவம் பெரியவர், அவர் மரியாதை குறையக்கூடாது என்றுதான் இவனுக்கு அடித்தான். பாஸ்கர் சமரனை விட 3 வயது இளையவன்தான். அப்பா சாகும் முன் அனைவரும் ஒன்றாக விளையாடி திரிந்தவர்கள்தான். இப்போதுதான் இந்த பிரிவு. பாஸ்கர் போனை எடுக்கும் போதே பயம் வந்துவிட்டது. ஏனென்றால் சிறு வயதிலேயே சமரனின் கோபத்தை பற்றி அவனுக்கு நன்றாகவே தெரியும். எனவே சற்று பயத்துடன் தான் போனை எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றான். அந்த அளவு கூட பொறுமை இல்லை சமரனுக்கு. டேய், அங்கே என்னடா பண்ணி கிழிக்கிற? எருமை எருமை, கூட பிறந்தவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் மதுரை கோட்டையில் என்ன கிழிக்கிறீங்க? விளக்கெண்ண அவ பண்ணின காரியம் இந்நேரம் ஊருக்குள்ளே சீன்னு அடிச்சிருக்கோம் என்றதும் பார்கவியை காணோம் என்று யாரோ சொல்லி இருக்காங்க. அதை கேட்டுத்தான் தன்னை திட்டுறான்னு நினைத்த பாஸ்கர், ஐயோ மச்சான், அவ இப்படி பண்ணுவான்னு யாருமே நினைக்கல. ஏன்னா அவ வீட்டை விட்டு பெருசாக எங்கேயுமே போக மாட்டா. நம்ம வயல் வரப்புக்குத்தான் போவா. போனாலும் எந்த ஆம்பளை கூடவும் நின்று பேசி யாருமே பார்த்தது இல்லை. அதனால தான் இன்னைக்கு அவள் காணாமல் போனதும் எங்கே போனா யார் கூட போனான்னு யாருக்குமே தெரியலை மச்சான். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் காளையார் கோவில் வரை போய் தேடி பார்த்துட்டு வந்துட்டோம்.
கிடைக்கலை என்றான். முட்டாள், முழு முட்டாள். அவ யாரையாவது காதலிச்சிருந்தா தானே உங்களுக்கும் ஊருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ தான் யாரையுமே காதலிக்கலையே என்றான். அப்ப அவ எங்கே போனா என்று பாஸ்கர் புரியாமல் கேட்க, அவ வத்தலை கொண்டு வந்திருக்கா, அதுவும் ராத்திரி 9 மணிக்கு, என்ன திண்ணக்கம் இருக்கும் அவளுக்கு என்றதும், என்னது வத்தலை குண்டா, அங்கே யார் இருக்கா என்றான். யாரா, நானும் இலாவும் இப்போ வத்தலை குண்டில் தான்டா கடை போட்டிருக்கோம் என்றான். என்னது, உங்களை தேடியா வந்தா என்று அவன் கேட்க, இம்புட்டு நேரம் என்ன நான் கதையா சொன்னேன், விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிறாமே சித்தப்பன்னு சொல்கிற, உன் தங்கச்சி யாருக்கும் சொல்லாமல் இங்கே வந்துட்டா, கேட்டால் அவளுக்கு என்னத்தான் பிடிக்குமா, முட்டாள் முட்டாள். முன்னாடி 2-3 தடவை நான் ஊருக்கு வந்தப்ப என்கிட்ட இப்படி சொன்னான். நான் அதட்டி திட்டி அனுப்பிட்டேன். என் அம்மா சொல்கிற பொண்ணு கழுத்தில் தான் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் என்றான்.